Kalinga Vijayam அத்தியாயம் 49. பாண்டிமாதேவி. சுத்தமல்லன் நீலவண்ணனும் எங்கராயனும் நீலவண்ணனின் மாளிகையை விட்டு வெளியே வந்து நடந்தனர். சற்று தூரத்தில் பாண்டிய மன்னனின் பெரிய அரண்மனை கண்களுக்கு தென்பட்டது. பிரம்மாண்டமான அரண்மனை உச்சியில் மீன் கொடியும் புலிக்கொடியும் அருகருகே பறந்து கொண்டிருந்தன. சோழ தேச ஆட்சிக்கு உட்பட்டு பாண்டிய மன்னன் அரசாட்சி செய்கிறான் என்பது கொடிகளை பறக்கவிட்ட அமைப்பிலேயே தெரிந்தது. எங்கராயன் மனம் படபடத்தது. யசோதையையும் புதல்வி பானுமதியையும் பார்த்து பல காலம் ஆகிவிட்டது. கலிங்க நாட்டில் எந்தவித கவலையும் இல்லாமல் கோயில் பணி செய்து வாழ்ந்து வந்தவர்கள் இப்போது எங்கே பணி புரிகிறார்களோ அல்லது எந்த மாளிகையில் பணிப்பெண்களாக இருக்கிறார்களோ? தான் அவர்களை கைவிட்டது தவறு. அவர்களை சந்தித்தால் இனி அவர்களை கைவிடக்கூடாது. கலிங்க நாட்டிற்கு திரும்பி அழைத்து போக வேண்டும். மாறவர்மன் எக்கேடு கெட்டாலும் பரவாயில்லை, அவனை பற்றி இனி கவலைப்படவும் கூடாது. இவ்வாறு எண்ணியபடி நடந்த எங்கராயனை அழைத்து கொண்டு பாண்டியன் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தான் நீலவண்ணன். அரண்மனை வாயில் காப்போனிடம் நீலவண்ணன் பாண்டிமாதேவியை பார்ப்பதற்கு ஒருவர் வந்துள்ளார் என்று கூறியவுடன் அரண்மனைக்குள் செல்ல அனுமதி வழங்கினான் வாயில் காப்போன். பாண்டிமாதேவி என்று நீலவண்ணன் கூறியதை கேட்ட எங்கராயன் தன் மனதில் யசோதையும் பானுமதியும் பாண்டிமாதேவியின் பணிப்பெண்களாக இருக்கக்கூடும் என்று எண்ணிக்கொண்டான். அரண்மனைக்குள் சென்றவுடன் நீலவண்ணன் சற்று தயங்கியபடி எங்கராயனிடம், கலிங்க அமைச்சரே, நீங்கள் பாண்டிய மன்னரை சந்திக்க விருப்பம் உள்ளதா? நான் வேண்டுமானால் உங்களை மன்னரிடம் அழைத்து செல்லட்டுமா என்று வினவினான். நீலவண்ணரே, தற்போது நான் கலிங்க அமைச்சராக வரவில்லை, ஒரு சாதாரண கலிங்க நாட்டானாக வந்திருக்கிறேன். என் சொந்த உறவினர்களான யசோதையையும் பானுமதியை மட்டுமே சந்திக்க ஆவலாக உள்ளேன். பாண்டிய மன்னரை காண்பதற்கு எனக்கு அவசியமும் இல்லை, அதிகாரமும் இல்லை என்றான். நீலவண்ணன் மாளிகைக்குள் இருந்த ஒரு கூடத்தில் தகுந்த ஆசனத்தில் எங்கராயனை அமர்ந்து கொள்ளுமாறு கூறிவிட்டு அங்கிருந்த ஒரு வீரனிடம், பாண்டிமாதேவியிடம் கலிங்க அமைச்சர் எங்கராயன் வந்திருப்பதாக கூறு என்று கட்டளையிட்டான். பிறகு, எங்கராயர் அவர்களே, நான் பாண்டிய மன்னரை பார்த்துவிட்டு வருகிறேன். நீங்கள் உங்கள் சொந்த பந்தங்களை பார்த்துவிட்டு காத்திருங்கள் என்று கூறிவிட்டு வெளியே சென்று விட்டான் நீலவண்ணன். பாண்டிய அரண்மனை அந்த புறத்தில் ஆடம்பரமான அறையில் மணம் வீசும் மல்லிகை பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட தேக்கு மரக்கட்டிலில் சாய்ந்தவாறு ஓய்வு எடுத்தபடி இருந்தாள் பாண்டிமாதேவி பானுமதி. அவள் அருகே தாய் யசோதை புன்னகையுடன் தன் மகளின் அழகை ரசித்தபடி அமர்ந்திருந்தாள். இருவர் முகங்களும் பொலிவுடன் திகழ்ந்தன.
யசோதையின் முகத்தில் பல காலமாக நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் காலம் கழித்த சுவடு சிறிதும் தோன்றாமல் ஒரு நிம்மதியே தெரிந்தது. தன் மகளுக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி பெருமிதம் அடைந்தாள் யசோதை. கணவனால் கைவிடப்பட்டு கோயில் பணி புரிந்தது தன் மகளுடைய எதிர்காலத்தை பற்றி கவலையுடன் காலம் கழித்த நாட்களையும் எண்ணினாள். எதிர்பாராமல் கருணாகர தொண்டைமானுக்கு உதவி புரிந்தாலும் அதனால் மாறவர்மனை சந்திக்க நேர்ந்ததையும் அவனுடன் கலிங்க நாட்டை விட்டு வெளியேறி இருக்க இடமில்லாமல் நோயும் சேர்ந்து கொண்டு அவளை வாட்டி வதைத்ததையும் மாறவர்மனை தனது புதல்வி பானுமதி மணந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் அப்போதைக்கு ஒரு பாதுகாப்புக்காக மாறவர்மன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி என்ற தீர்மானத்துடன் அவனிடம் தன் புதல்வியை ஒப்படைத்ததையும் விதியின் விளையாட்டால் தன் மருமகனே சடையவர்மன் பராந்தகனாக பாண்டிய மன்னனாக உருவெடுத்ததையும் தன் புதல்வி பானுமதியே பாண்டிமாதேவியாக பட்டத்து அரசியாக ஜொலித்து கொண்டிருப்பதையும் எண்ணி எண்ணி பூரித்து போனாலும் வாழ்வு சதமல்ல என்ற உண்மையையும் உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் தாழ்ந்த நிலைக்கு செல்வதும் சாதாரணமானவர்கள் உயர்ந்த நிலைக்கு செல்வதும் விதிவசமே என்ற எண்ணமும் தோன்றியது யசோதைக்கு. கூடவே தன் கணவன் நினைப்பும் எழுந்தது. தங்கள் புதல்விக்கு கிடைத்த வாழ்வை அறிவாரோ அவர் என்ற கேள்வியும் எழுந்து கொண்டிருந்தது யசோதைக்கு. அப்போது ஒரு பணிப்பெண் பாண்டிமாதேவியை காண ஒருவர் காத்திருக்கிறார் என்ற செய்தியை கூறினாள். பானுமதிக்கு தன்னை சந்திக்க வந்தவர் எவராக இருக்கும் என்ற கேள்வியுடன் தன் தாய் யசோதையை பார்த்தாள். வழக்கமாக அரண்மனைக்கு வருபவர்கள் அரசரைத்தான் காண வருவார்கள். தன்னை பார்ப்பதற்கு எந்தவித முகாந்திரமும் இல்லையே. ஒருவேளை கோயில் கட்டுவதற்கு குளம் வெட்டுவதற்கு என்று எவராவது வந்திருக்கிறார்களா? எதற்கும் தன் அன்னையையும் அழைத்து செல்லலாம் என்று எண்ணிய பானுமதி கட்டிலில் இருந்து எழுந்து தன்னை அலங்கரித்து கொண்டாள். பட்டத்து அரசிக்கு உரிய அணிகலன்களையும் மகுடத்தையும் தரித்து கொண்டு யசோதையுடன் கூடத்திற்கு வந்தாள் பானுமதி. இருவரும் கூடத்தில் காத்திருந்த எங்கராயனை பார்த்தனர். எங்கராயன் திரும்பி பார்த்தான். தனது புதல்வி பானுமதி சர்வ அலங்கார பூஷிதையாக தங்க வைர முத்து ஆபரணங்கள் அணிந்து பட்டாடை தரித்து தலையில் பட்டத்து அரசிக்கு உரிய மகுடமும் அணிந்து அம்மன் சிலை போல அழகு ததும்ப நடந்து வந்த காட்சியும் அவள் அருகில் பெருமிதம் பொங்கும் முகத்துடன் யசோதையும் நடந்து வருவதையும் பார்த்த எங்கராயன் திக்குமுக்காடி போனான். அவர்கள் உயிரோடு இருந்தால் போதும் என்ற நினைப்பில் கலிங்க நாட்டிலிருந்து அனுப்பப்பட்டவர்கள் வாழ்வதற்கு வழி இல்லாமல் பணிப்பெண்களாக பிழைப்பை ஓட்டுவார்கள் என்று நினைத்திருந்த எங்கராயன் தன் புதல்விதான் இந்த பாண்டிய நாட்டிற்கு அரசி என்று ஒரே நொடியில் புரிந்து கொண்டான். அப்பா என்று அழைத்தவாறு வந்த பானுமதி எங்கராயனின் கால்களில் விழுந்தாள். யசோதையை பார்த்தவாறு பானுமதியை தூக்கிய எங்கராயன், மகளே பானுமதி, நீதான் இந்த பாண்டிய நாட்டின் அரசியா?
கலிங்க நாட்டில் உங்களுக்கு எவ்வித அபவாதமும் வந்தடையக்கூடாது என்ற எண்ணத்தில் உங்களை தனியாக அனுப்பிவிட்டு இத்தனை நாட்களாக நான் தவித்து கொண்டிருந்தேன் அம்மா. நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ, எங்கே கஷ்டப்படுகிறீர்களோ என்று பலவாறாக நினைத்திருந்தேன். நான் கைவிட்டாலும் ஆண்டவன் உங்களை கைவிடவில்லை என்று கூறிவிட்டு, யசோதை, நீ எப்படி இருக்கிறாய்? எப்படி பாண்டிய மன்னனுக்கு பானுமதியை திருமணம் செய்து கொடுத்தாய் என்று வினவினான். யசோதை தங்கள் புதல்வியை நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைத்த திருப்தியில் தன் கணவனிடம், உங்கள் கட்டளைப்படி கலிங்க நாட்டிலிருந்து புறப்பட்டோம் என்று கூறி நடந்தவைகளை எங்கராயனுக்கு எடுத்துரைத்தாள். தான் தேடிக்கொண்டிருந்த மாறவர்மன் உண்மையில் பாண்டியனின் வாரிசு என்பதையும் தற்போது மதுரையில் பாண்டிய மன்னனாக இருக்கிறான் என்பதையும் அவனே தனது வீரமிக்க மருமகன் என்பதையும் தெரிந்து கொண்டு மகிழ்ச்சியில் ஆழ்ந்தான். கூடவே மணவாளினியின் சகோதரன் முறை என்று தெரிந்ததும் எங்கராயன் அதிர்ந்து போனான். தனது பெரும் மதிப்புக்கு உரிய மருமகனுடைய தங்கையையே கடத்தி கலிங்க நாட்டிற்கு சிறை எடுக்க தான் துணை போவது தனது மருமகனுக்கு தெரிந்தால் அவ்வளவுதான். படித்தவன், பண்பானவன், பெரிய அமைச்சனாக இருப்பவன், வேதங்களை கற்றவன், அறிவாளி என்று பெயர் பெற்றவன் போன்ற பெருமைகளை எல்லாம் இழந்து கேடு கெட்ட செயல்களில் இறங்கும் கீழ்த்தரமானவன் என்ற பெயரே மிஞ்சும், உலகமே தூற்றும் என்ற எண்ணத்தினால் எங்கராயன் மனம் கலங்கியது. கண்கள் இருண்டன. மயங்கியே விழுந்து விட்டான் எங்கராயன். யசோதை தன் மருமகன் சடையவர்மனின் அருமை பெருமைகளையும் வீர தீர செயல்களையும் கூறி வந்த போதெல்லாம் ஆவலுடன் கேட்டுக்கொண்டிருந்த தன் கணவன் அவன் வளர்ப்பு தந்தை பற்றியும் சகோதரி மணவாளினியை பற்றியும் தனது மருமகனே முன்னின்று கருணாகரன் மணவாளினி திருமண ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பதை பற்றியும் கூறும்போது திடீரென எங்கராயன் முகம் கலவரம் அடைந்ததை கவனித்து ஆச்சரியமடைந்தாள். எங்கராயன் முகம் போன போக்கையும் அச்சமடைந்ததையும் பார்த்ததும் அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. திடீரென்று மூச்சு பேச்சின்றி எங்கராயன் மயங்கி விழுந்தவுடன் என்ன செய்வது என்று புரியாமல் அவனை படுக்கையில் கிடத்தி தண்ணீர் தெளித்து மயக்கத்தை தெளிய வைக்க முயன்றாள். பானுமதியும் தன் தந்தை மயக்கமடைந்ததை பார்த்தவுடன் அவசரமாக ஒரு பணியாளிடம் தன் தந்தை வந்திருப்பதாக அரசரிடம் தெரிவித்துவிட்டு உடனே அரசரை இங்கு அழைத்து வருமாறு கூறினாள். சடையவர்மன் அக்கூடத்திற்கு வந்தவுடன் எங்கராயனின் மயக்கமும் தெளிந்து போனது. எங்கராயன் சுற்றுமுற்றும் பார்த்தான். அவனுக்கு அருகில் தன் புதல்வி யசோதை இவர்களுடன் தன் மருமகனும் பாண்டிய அரசனுமான சடையவர்மனும் இருப்பதை கணித்தான். மன்னன் என்ற மமதை இல்லாமல் சடையவர்மன் எங்கராயனின் கால்களில் விழுந்தவுடன் பதறிய எங்கராயன் அவனை தூக்கி கண்ணீர் மல்க அணைத்து கொண்டான். கண்களில் பெருகிய நீருடன், அரசே, நீங்கள் பெரிய மனம் படைத்தவர். என் புதல்வி பானுமதியை மணந்து கொண்டு பாண்டிய நாட்டின் பட்டத்தரசியாக கொலு வீற்றிருக்கும் பாக்கியத்தை அளித்தீர்கள். அதற்கு கைமாறாக காலமெல்லாம் உங்களுக்கு சேவகம் செய்ய வேண்டியவன் நான். ஆனால் நான் இப்போது செய்து கொண்டிருக்கும் காரியம் என்று வார்த்தையை முடிக்காமல் தடுமாறியபடி மறுபடியும் விழச் சென்றவனை சடையவர்மன் தூக்கி நிறுத்தினான்.
மாமன் அவர்களே, நீங்களும் எனக்கு தந்தையை போன்றவர்தான். நீங்கள் கலிங்க அமைச்சராக இருந்தாலும் என் மனைவியின் தந்தை. இப்போதுதான் மயக்கத்திலிருந்து விழித்துள்ளீர்கள். நீங்கள் கூற விரும்புவதை பிறகு கூட கூறிக்கொள்ளலாம். சற்று நேரம் அமைதியாக ஓய்வெடுங்கள். இல்லை இல்லை, இப்போதே நான் சொல்லியாக வேண்டும். நேரம் கடத்துவது நல்லதல்ல. இந்த கணத்தில் உங்கள் சகோதரிக்கு திருநிறையூரில் ஆபத்து காத்திருக்கிறது. கலிங்க மன்னனின் உப்பை தின்ற நானும் சோமேஸ்வரன் என்ற ஒற்றற்படை தலைவனும் மற்றும் 20 ஆட்களும் கருணாகர தொண்டைமானை பழிக்கு பழி வாங்கும் விதமாக அவனது திருமணத்தை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் எங்கள் அரசனின் உத்தரவுப்படி உங்கள் சகோதரி மணவாளினியை கைப்பற்றி கலிங்க நாட்டிற்கு தூக்கி செல்வதற்காக திட்டமிட்டு அதன்படி சோமேஸ்வரன் தலைமையில் திருநிறையூரில் கலிங்க ஆட்கள் காத்திருக்கிறார்கள். நான் மட்டுமே மதுரை வந்து என் புதல்வியையும் மனைவியையும் பார்க்கும் ஆவலில் இங்கே வந்துள்ளேன். அரசே, உங்கள் சகோதரிதான் மணவாளினி என்று எனக்கு தெரியாது. இப்போதுதான் தெரிந்து கொண்டேன். கருணாகரனை பழிவாங்க வேண்டும் என்ற துர்நோக்கத்தில் உலகத்தில் யாருமே செய்ய துணியாத இந்த தீச்செயலை செய்ய துணிந்த என்னை மன்னித்து விடுங்கள். என்னை மன்னிப்பதை விட முக்கியமான கடமை உங்கள் சகோதரி மணவாளினிக்கு நடக்கவிருக்கும் ஆபத்தை தடுத்து நிறுத்துங்கள் என்று கூறிவிட்டு மறுபடியும் மயக்கமடைந்தான் எங்கராயன். சடையவர்மன் எங்கராயனை அமர வைத்து மயக்கம் தெளிவித்து மறுபடியும், நான் என் சகோதரியை காப்பாற்ற இப்போதே திருநெறியூருக்கு செல்கிறேன். கவலைப்பட வேண்டாம். சற்று விளக்கமாக கூறுங்கள் என்று கேட்க தெளிவடைந்த எங்கராயன் சடையவர்மனிடம் வடகலிங்க மன்னனின் திட்டத்தை தெளிவாகவும் விரிவாகவும் எடுத்துரைத்தான். மணவாளினியை கைப்பற்றி வடகலிங்கம் கொண்டு செல்வதற்காக நாகைப்பட்டினத்தில் மரக்கலம் ஒன்று காத்திருப்பதாகவும் கூறினான். சோமேஸ்வரனும் அவனது வீரர்களும் தங்கியுள்ள இடத்தையும் தெரிவித்தான். எல்லா விவரங்களையும் கேட்டவுடன் சடையவர்மன் தன் மனைவி பானுமதியிடம் அவளுடைய தந்தையை பார்த்து கொள்ள கூறிவிட்டு கூடத்திற்கு வெளியே காத்திருந்த தனது படைத்தலைவன் நீலவண்ணனுடனும் மற்றும் சில வீரர்களுடனும் குதிரையில் ஏறி திருநிறையூருக்கு புறப்பட்டான். எங்கராயன் யசோதையிடம் தன் தவறான செயல் குறித்து திரும்ப திரும்ப கூறி அவளிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருந்தான். யசோதையும் பானுமதியும் எங்கராயனுக்கு ஆறுதல் கூறி எப்படியும் சடையவர்மன் நடைபெற இருக்கும் ஆபத்தை தடுத்து நிறுத்தி விடுவான் என்று உறுதி கூறினார்கள். திருமணம் நடக்க இன்னும் சில தினங்களே இருந்த நிலையில் எந்த அசம்பாவிதமும் நடைபெறக்கூடாது என்று இறைவனை தொழுதபடி காத்திருந்தான் எங்கராயன். இந்த கண்டத்திலிருந்து தப்பினால்தான் தன் புதல்வியின் வாழ்வும் நல்லபடியாக இருக்கும் என்பதையும் உணர்ந்தான். இதுவரையில் தன் புதல்விக்கு எவ்வித உதவியும் தான் செய்ததில்லை. ஆனால் தன் நடத்தையால் புதல்விக்கு தீமைகள் வந்து நேர்ந்து விடுமோ என்ற கவலையும் எங்கராயனை வாட்டியது. பானுமதியிடம் எங்கராயன் தான் இதுவரையில் ஒரு நல்ல தந்தையாக இருந்ததில்லை என்று வருத்தப்பட்டான். அன்று முழுவதும் எங்கராயன் யசோதையிடமும் பானுமதியிடமும் புலம்பியவாறே நேரத்தை கழித்தான். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.